இப்ப எல்லாருக்கும் குடையும் போர்வையும் கொடுத்துடலாம்.
பார்த்து பார்த்து போங்க.
பாருங்க, மழை பெஞ்சு பாருங்க, தண்ணி எப்படி கிடக்கு பாருங்க.
கோயம்புத்தூர் குடும்பம் கொடை கொடுத்துருக்குறாங்க, போர்வை கொடுத்துருக்குறாங்க, குளிருக்கு மலைக்கு கொடை கொடுத்துருக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இத்தனை நாளாக மழையில் குளிரில் கடந்தோம்.
இங்கே ஒரு வயசான 4 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து போர்வையும் குடையும் கொடுத்துடலாம். பாருங்க, வந்து கொடுக்க சொன்ன டயத்தில் சரியான குளிர் டைமாக இருக்குது, மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கனமான போர்வையாக போய் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி போத்திக்கிட்டு போ, அப்படி போத்திக்கிட்டு போங்க. எங்கே போனாலும் இது மாதிரி போத்திக்கிட்டு போயிருங்க. பிடிச்சவங்க கோயம்புத்தூர்ல மூத்த தம்பதிகள் தான் கொடுத்துருக்காங்க.
மூத்த தம்பதி கொடுத்துருக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
எத்தனை போர்வை இருக்குண்ணா?
போர்வை 200 போர்வை இருக்குப்பா.
200 பெட்ஷீட்டு.
ஆமாம், ஒரு கட்டை தான் பிரித்து அடிக்கிருக்கேன். எல்லாம் அப்படியே பண்டு பண்டா வச்சிருக்கிறேன்.
இப்போ பாய் இது கொடை,
கொடை அதே மாதிரி ஒரு 5 கட்டு 6 கட்டு தான் பிரிச்சிருக்கேன். பாக்கியெல்லாம் அப்படியே பண்டு பண்டலா இருக்கு.
அது எத்தனை?
200 கூட இருக்கு தம்பி. 200 போர்வைக்கு 200 கூட இருக்கு.
ஐயா
அக்பர் மீசை வச்சிருக்காரு தம்பி, புஷ் மீசை வச்சிருக்காரு.
பல்கா இருக்காரு வீரப்ப மாதிரியே.
ஜம்முன்னு இருக்காரு.
ஐயா ஐயோ ஐயா, மீசை போல தான் இப்படி தான் வச்சிருப்பீங்களா?
சாவு காலம் வரையும்
அப்பா பரவாயில்ல.
சரி, சரியான போர்வை சரி. என்னை விட இவ்வளோ சரி, என் கையை விட தாண்டியா இருக்க போறாங்க.
அப்பா
தரையிலேருந்து இவ்வளோ தூரத்துல ஆள் வளர்ந்துருக்கும் போது 7 அடி வளர்ந்துருந்தா கூட போத்திக்கலாம் தாராளமா.
நல்ல ஹைட்.
அப்படியே பற்றிய போர்வை நல்லா அழுத்தமான போர்வை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எல்லாம் நூல் போர்வைல்ல, அதை மடிமா சும்மா இருக்கிறதுக்கு.
ஒரிஜினல் நூல். அண்ணா ஓ எப்படின்னா போகிறது உடையில?
இந்த மாதிரி தம்பி இப்போ எப்படி போகிறேன்னு மழை கடுமையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, வாசல் வரையும் போயிட்டு வர மாதிரி தம்பி.
ரைட்டு.
சொட்டு கூட தெரியாது தம்பி. எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி இருக்கிறாங்க. அவ்வளோ அழுத்தமான துணி சூப்பராக இருக்கு.
இன்னைக்கு மழை பெய்யுது. இந்த மழைக்கு கொடையும் போர்வையும் கொடுக்குறாங்க. அந்த அக்காவும் அந்த அண்ணனும் இன்னமும் நல்லா இருக்கணும். இன்னும் ஏழை மக்களுக்கு அதிகமாக செய்யணும். நாங்கள் வாங்கி கொண்ட இல்லாதவங்களுக்கு நாங்கள் செஞ்சுட்டு வரணும்.
அண்ணா என்ன போயிட்டுருக்கு?
கொடை போய்கிட்டு இருக்கு தம்பி. ஒரு மண்ணு கொண்டை போட்டேன், ரெண்டாவது மண்ணு போகுது
ஆ ஆ அண்ணா. இது எந்த யார் கொடுக்குறாங்கண்ணா?
தம்பி. கோயம்புத்தூர்ல வந்து மூத்த தம்பதிகள் இருக்காங்கல்ல தம்பி, அவங்க தான் நம்ம சிவன் கோயிலுக்கெல்லாம் செஞ்சாங்கல்ல, அவங்க தான் தம்பி இது கொடுக்குறாங்க.
ஆமாம், ஆ ஆ ஆ
ஒரு 200 பேருக்கு கொடையும் 200 பேருக்கு போர்வையும் கொடுக்குறாங்க.
ஆ சிவகங்கைக்கு மட்டும் இல்லைண்ணா, தீபாவளி பொங்கல் விழா கொண்டாடினாங்கல்ல பயங்கரமாக கரும்புங்க.
அவங்க ஏகப்பட்டது செஞ்சுருக்காங்க. ஆமாம், எவ்வளோ கரும்பு வச்சு எங்கே கொண்டாந்து வாழைப்பழம் கரும்பு பொங்கல் ரொம்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ பிரம்மாண்டமாக செஞ்சோம்.
அவங்க இது ஏகப்பட்டது செய்கிறாங்க தம்பி. அவங்க இப்போ இது போர்வைப்பா.
அண்ணா என்ன பண்ணுறது? எத்தனை கிலோ இருக்கும்?
ஏன் இது 70 கிலோ இருக்கும்.
ஆ
பாரு, நான் வந்து கொஞ்சம்
ஆ எத்தனை பண்டல்ண்ணா?
3 பண்டில் வந்துருக்கு.
பரவாயில்ல.
சும்மா தான் நிற்கிறேன். அதில் ஒரு மூட்டை தூக்கிட்டாமா
என்னால் தூக்க முடியுமா? தூக்கணுன்னா அவ்வளோதான்.
ஜோலி முடிஞ்சிடும்.
என்ன என்ன ஆகும்? என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
தூக்குனா அம்மாவுக்கு அப்புறம் ஜோலி முடிஞ்சிடும். ஏப்பா
என் தலையில தூக்கி வச்சோன்னே அது சோழி முடிஞ்சிடும்.
எல்லாத்தையும் பிரிக்க முடியாது.
ம் கொடை மட்டும் பிரித்து வச்சுட்டு ஒரு கட்டை மட்டும் பிரித்து பார்த்துக்குவோம்.
எல்லாத்தையும் ஒரு கட்டை மட்டும் பிரித்து போட்டு அதான் அதான் ஒரு 50 போரை விரித்து விட்டு பாக்கியெல்லாம் பாக்கி 250 போரை அடுக்கி வச்சிரும்.
அதே மாதிரி போர்வை ஒன்று தான் பிரிக்கலாம், எல்லாம் இடம் பத்தாது. பாக்கெல்லாம் அப்படியே.
ஏப்பா என்னப்பா பிரிக்கிற?
என்னம்மா போர்வம்மா?
ஏப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷப்படாத, உனக்கு நினச்சிக்கிட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லை, வயசானவங்களுக்கு கொண்ட கொடுக்கறதுக்கு அனுப்பியிருக்காங்க அவங்க.
ஆ
உங்களுக்கா நீங்கள் அதெல்லாம் அந்த நினப்பெல்லாம் நினச்சிக்கிட்டு வராதே கிட்ட.
ஆ நான் அதான் நினச்சேன், எங்களுக்கும் ஒன்றும் கிடைக்கும் அப்படின்னு.
அந்த பேச்சுக்கே வேலை இல்லைங்க.
ஐயோ, நாங்களும் வயசான நாங்கள் தானே, எங்களுக்கு ஒரு போர்வை கொடுக்கக்கூடாதா?
வயசானவங்களாம் அது ஒத்து வராதுமா, அது ஒத்து வராது.
என்ன அம்மா வாயை தந்து கேட்டுட்டு ஒன்று கொடுத்து விட்ருவோம் அம்மாவுக்கு.
அம்மாவுக்கா
ஆ
நானும்
அது நான் போகிற எங்கள் அண்ணனுக்கு மூத்த தம்பதிகளை கேட்டுக்கிட்டு தான் உனக்கு கொடுக்க முடியுமாப்பா.
நானும் ஆ
ஏன்னா நீ சமையலுக்கு மேலுக்கு இங்கே இருக்க, ஒரு நீனே எடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும், அதெல்லாம் ஒத்து வராது. நான் அண்ணன் கேட்டுக்கிட்டு கொடுக்குறேன்,
கேட்டுக்கிட்டு கூட இருந்தாலும் நானும் வயசான நான் தானே.
அதை கேட்டுக்கிட்டு தரேம்மா.
ம் ஓப்பன் பண்ணு.
சரி சரி.
ஏ தம்பி, ஒரே பண்ணலாம் கடைசி வரையும் இருக்கு தம்பி.
ம்
இது
அப்போ பிரித்து விடு, கீழே சாய்ச்சி விட்டு
கூட்டு கூப்பிட்டு கூப்பிட்ற.
ஒரே கட்டு அப்படி இருக்கு.
சாக்கை அப்படியே இப்போ இது.
உங்க பாருமா, பிரிச்ச சமுதாயத்தை காட்டிட்டுறோன்னே
ம் ஒரு ஆள் பற்றி நம்மளை தரலாமா?
தாராளமாக போத்திக்கலாம் தம்பி.
ஆ
தம்பி சரியான போர்வம் சார்.
ஆ
என்னை விட இவ்வளோ சார், என் கையை விட தாண்டியா இருக்க போகிறாங்க.
வா, என்ன
தரையிலேருந்து இவ்வளோ தூரத்துல ஆள் வளர்ந்துருக்கும் போது 7 அடி வளர்ந்துருந்தா கூட போத்திக்கலாம் தாராளமாக. அப்படியே பற்றியே போர்வை நல்லா அழுத்தமான போர்வை,
நல்ல ஹைட்ண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
போடுவாங்க.
எல்லாம் நூல் போர்வைல்ல.
ஒரிஜினல் 100. ஆ
ம் ம்
அதை மடிமா இம்மா இருக்கிறதுக்கு
நல்லா இருக்கலாமா? அழுத்தம்
ம் நல்லா இருக்குப்பா.
சூப்பராக இருக்கா?
ம் சூப்பராக இருக்குது.
குளிர் நல்லா தாங்க முடியல, கதை கதைண்ணே.
ம் ம் கதகதன்னு இருக்கும் இந்த மழை நேரத்துக்கு நல்லா தூங்கலாம் இழுத்து
ஆ
அது போத்திக்கிறவங்களுக்கு தான், உனக்கு தாங்க அது போத்திக்கிறவங்களுக்கு குளிர் தாங்க.
போத்திக்கிட்டு.
நீ வேற நல்லா தூங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற கதை கதைன்னு போத்திக்கிட்டு.
எனக்கு ஒரு கொடை கொடுங்கப்பா.
இல்லைம்மா, வயசானவங்களுக்கு கொடுக்க சொல்லி தான் கோயம்புத்தூர் மூத்த தம்பதி கொடுக்காங்க போர்வையும் கொடையும்.
ஆ ஆ ஆ ஆ
உங்கள் மாதிரிக்கு இல்லை, அது ரொம்ப வறுமையில் வர்றாங்கல்ல அவங்க மாதிரி உள்ளவங்களுக்கு தாம்மா கொடுக்குறோம்.
ஆ நானும் வறுமையில் தான்ப்பா வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
எங்கே வறுமையில் வர்றாங்கிற கைக்கு ஒரு 5-5 பவுன் வளையல் போட்டிருக்கா, தோடு மாட்டில் போட்டிருக்கா, முகுதி போட்டிருக்கா, செயின் 5 பவுன் இருக்கும் இருக்கு. மொத்தத்துக்கா நீ கையில் இருக்கிறத 15 பவுனை தாண்டி வச்சிருக்கிற, நீ வறுமையிலங்கிற.
அது யார் வாங்கி கொடுத்ததுன்னா சிங்கப்பூர் மலர் வாங்கி எனக்கு கொடுத்துச்சு இந்த வளவி.
அந்த அக்கா நானும் இவ்வளோ பவுன் உனக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்கல்ல, அப்புறம் ஏன் நீ ஏழ்மைப்பட்டவங்களுக்கு தான் அது கொடுக்க போகிறோம்? ஆ
அந்த தங்கச்சி என் கையை பார்த்துட்டு இந்த வளவி அம்மா நீங்கள் வாங்கி போட்டுக்குங்கன்னு கொடுத்துச்சு. 5 5 பவுனுன்னா கொஞ்சம் கொண்டு காசாக வைக்கிது.
ம்
அதனாலும் என்ன பார்த்துட்டு இறக்கப்பட்டு கொடுக்குது. நீ இப்படி சொல்கிற.
இல்லைம்மா, இது வந்து உங்களுக்கெல்லாம் கொடுக்குறது கொடுக்கல. ம் இந்த மாதிரி தம்பி கொடாத தம்பி எல்லாம் மறிச்சலுங்க பார்.
ம் வா, அம்மாட்ட எடுத்து கொடுமா.
எப்படி ஏம்மா பாருமா, கலர் கலராக எப்படி இருக்குன்னு.
கடைக்கு என்ன எடுத்து அடுக்குமா, எடுத்து அடுக்குமா, டக்கு டக்குன்னு.
இந்தாம்மா கொண்டா இருக்கு.
மொத்தம் எத்தனை குடம்ண்ணா?
200 கூட இருக்குது தம்பி.
இதில் 100, அதில் 100.
இதில் 100, அதில் 100.
ஒரு பண்டில் எத்தனை இருக்கும் ஒரு கட்டில்?
ஒரு 6 கூட இருக்கு தம்பி. 1 2 3 4 5 6.
ரைட்டு. சரி, எல்லாத்தையும் அடிக்கலாமாண்ணா?
ஒரு கட்டுக்கு 6 6 கூட இருக்குது.
எல்லாம் அடிக்கிறீங்களா?
எல்லாம் அடிக்கிறேன். எல்லாம் பிரித்து அடுக்கிட்டு இருக்கேன். கொடையெல்லாம் போர்வை அடுக்கிட்டேன், அடுத்தது கொடை அடுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் அடுக்கிட்டு காமிக்கிறேன். பண்டலுக்கு 6 6 இருக்குது தம்பி கொடை.
பரவாயில்ல,
கலர் கலரா இருக்குங்க.
ஆமாம், நல்ல கலரு
வானவில்ல 7 கலர் பார்ப்போம், அதே மாதிரி வந்து 7 கலர் இருக்கு.
பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்கும் தம்பி.
சூப்பர்ண்ணா.
சிட்டிச்சனோட இது சூப்பராக இருக்குல்ல தம்பி?
பட்டை நல்லா துணி நல்லா அழுத்தமாக இருக்குது.
நல்லா பட்டை நல்லா அழுத்தம் தம்பி, தண்ணி சளியாது போகாது, நல்லா சூப்பராக இருக்குது.
ஆமாம், அந்த இது பை இந்த இது அங்கே கம்மி மத்தியில் எவ்வளோ கனமாக இருக்குது.
அது வந்து அங்கே கருப்பாக இருந்துச்சு, இது வந்து நிக்கலில் வந்து சில்வர் கம்பி மாதிரி இருக்குல்ல, இது நல்லா இருக்குது.
ம், நல்லா இருக்கு.
இது சூப்பராக இருக்குது. தாமரப்பு கூட நல்லா இருக்குது.
மழையை ஏற்றிட்டு வந்து அதான் வெயில் அடிக்கிறப்ப சொல்லுவாங்கல்ல, கொடை பிடிச்சா மழை வரும்.
ஆனந்தி கொடை பிடிச்சிருக்கானே, திரும்பி வரணுமா இல்லை அப்படியே போகலாமா? ஆனந்தி கொடையோட போயிடலாமா?
போங்க போங்க போங்க, கொடை பிடிச்சா மழை வரும்பாங்க. இப்ப மழை வர்றப்பே கொடை பிடிச்சிட்டு போறோம்.
ஆமாம், அந்த இப்போதான் ஒரு 2 நிமிஷம் தானே ஆகுது, 5 நிமிஷம் தான் இருக்கு மொத்தத்துக்கு விட்டுருக்கு மழை.
இந்த தாரு கொடையில் தண்ணியாக இருக்குது வேறு.
அப்போ இப்போ மழை தூரிக்கிட்டு இருக்குல்ல இப்போ வெளியில்.
எத்தனை போர்வை இருக்குண்ணா?
போர்வை 200 போர்வை இருக்குப்பா.
200 பெட்ஷீட்டு.
ஆமாம், ஒரு கட்டை தான் பிரித்து அடிக்கிருக்கேன், பாக்கியெல்லாம் அப்படியே பண்டு பண்டலாக வச்சுருக்கிறேன்.
இப்போ பாய் இது கொடை
கொடை அதே மாதிரி ஒரு 5 கட்டு 6 கட்டு தான் பிரிச்சிருக்கேன், பாக்கியெல்லாம் அப்படியே பண்டு பண்டலாக இருக்குது.
அது எத்தனை?
200 கொடை இருக்குது தம்பி. 200 போர்வைக்கு 200 கொடை இருக்குது.
ம்,
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? கார்த்திகையும் பிறந்தாச்சு, மழையும் தொடங்கிடுச்சு பாருங்க. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு 2 நாளாவே. நேத்தியும் மழை, கனமான மழை. இன்னைக்கும் பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை காலத்துக்கு ஏற்ற ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு வந்து ஒரு 200 பேருக்கு வந்து கொடையும் போர்வையும் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த திரு மூத்த தம்பதிகள் தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இன்னைக்கு கொடுக்குறாங்க இந்த மழை காலத்துக்கு. இன்னைக்கு வந்து போர்வையும் கொடையும் கொடுக்குற கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகளுக்கும் தம்பதிகள் குடும்பத்துள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்க எல்லாருமே
நாங்கள்
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
மனமார்ந்த வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பாருங்க, ஒரே இருட்டாயிடுச்சு பாருங்க.
அண்ணா மழையும் வருது, கொடையும் கொடுக்க போகிறோம்.
தம்பி. நம்ம எடுத்துக்கிட்டு கொடுக்க போகிறதுக்குள்ள மழை தொடங்கிரும், இறங்கிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரே இருட்டிடுச்சு. ஒரே இப்போ பார்த்தா மணி 6 மாதிரிலாம் ஆயிடுச்சு. இப்போ 12 மணிக்கே
கார்த்திகையும் பிறந்துட்டு மழையும் தொடங்கிட்டு குடை இல்லாமல் வெளியிலையும் போக முடியாது.
மழை வந்துட்டு தம்பி, பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
மணி உங்களுக்கு ஆயுசு 100ங்க பாருங்க. மழை தொடங்கியாச்சுன்னு டக்குன்னு மழை வந்துட்டு பாருங்க.
சொல்லி வாய் மூடாத இறங்கிட்டு பாரு மழை.
ரைட்டு.
குடை இல்லாமல் வெளியிலையும் போக முடியாது, போர்வை இல்லாமல் போத்திக்கிட்டு படுக்க முடியாது. அந்த நல்ல டயத்துக்கு தான் போர்வையும் குடையும் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
ஏன்னா இந்த மூத்த தம்பதிகளை கரெக்டாக கொடை கொடுக்குறாங்களா?
அந்த டயத்துக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மழை இறங்கிட்டு பாரு
மழை பாருங்க, கரெக்டாக மழை.
காற்றும் மழையுமா
தம்பி.
கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலுக்கு வந்து ரோடு போட்டு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி வெள்ள நிவாரணத்துக்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊர் ஆற்றாங்கரையில் பொங்கல் விழா ரொம்ப சிறப்பாக பண்ணணும். ஒரு 25 கரும்பு கட்டு, வாழைப்பழம், பொங்கல் சாதம் எல்லாம் கொண்ட மக்களுக்கு கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி வச்சு வீடியோ எடுத்துகிட்டு கொண்ட கொடுத்தோம். அவங்க வந்து தொடர்ந்து சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழை இன்னைக்கு நேற்றுலேருந்து தொடங்கிட்டு இப்போ பாருங்க தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்களே பார்க்கலாம் மழை எப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொடையும் போர்வையும் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இதை கொடுக்குற கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் இன்னும் வளமும் நலமும் பெற்று இன்னும் மக்களுக்கு நிறைய செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு மழை பெய்யுது. இந்த மழைக்கு கொடையும் போர்வையும் கொடுக்குறாங்க. அந்த அக்காவும் அந்த அண்ணனும் இன்னமும் நல்லா இருக்கணும். இன்னும் ஏழை மக்களுக்கு அதிகமாக செய்யணும். நாங்கள் வாங்கி கொண்ட இல்லாதவங்களுக்கு நாங்கள் செஞ்சுட்டு வரணும். அவங்க உடல் நலத்தினால சீரும் சிறப்போட நிலமா நல்லா இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
பாருங்க, அவங்க கொடுக்க சொன்ன டயத்தில் பாருங்க எப்படி மழை பெய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. கடுமையான மழை, தண்ணி வாழ்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க மழையில.
அண்ணா எடுத்து அடிக்க அடிக்கலாமா?
எல்லாமே அடிச்சு கட்டிடலாம்
கட்டிடலாங்க.
பண்ணி கொடுத்து வந்துடலாமா?
தம்பி, ஜாக்கில் அடிச்சு கட்டிடலாம்.
ரைட்டு.
ஜாக்கெடுக்க ஜாக்கெடுக்க அதான் பிடிச்சி கட்டுவோம்.
அண்ணா ஓ எப்படிண்ணா போகிறது உடையில?
இந்த பாரு தம்பி, இப்போ எப்படி போறேன்னு மழை கடுமையாக பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, இந்த வாசம் வரையும் போயிட்டு வர மாதிரி தம்பி.
ஆ ரைட்டு.
சொட்டு கூட தெரியாது தம்பி. எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி இருக்கு மேலே இல்லை. அவ்வளோ நல்ல மழை இருக்குது, சூப்பராக இருக்கு.
இப்போ போர்வை எல்லாம் சாக்கில் பேக் பண்ணிடலாம். போர்வை எல்லாம் அடிக்க சாக்கில் கட்டிட்டோம். இப்போ கொடையெல்லாம் அடிக்கிடலாம்.
அண்ணே டக்கு டக்குன்னு அடிக்கவா? ஆமாம், இந்த கொடையெல்லாம் பிடிச்ச இந்த கொடையெல்லாம் உனக்கு கொடுத்தோம்னா எத்தனை நாளில் நீ கொடையை யூஸ் பண்ணுவ?
ஏப்பா
எத்தனை நாளைக்கு?
மழை பெய்கிற வரைக்கும்
இல்லை, இந்த கொடையெல்லாம் எத்தனை நாளைக்கு, எத்தனை வருஷம் வச்சிருப்ப இந்த கொடையெல்லாம்? 200 கொடையும்
வியாபாரம் 3 வருஷம் 4 வருஷத்துக்கு இருக்கும்ப்பா.
என்ன ஒரு நான் கேட்குறது அது கேட்கல, ஒரு கொடையை கேட்கல.
வச்சிருக்கிற பக்குவத்தோட வச்சுருந்தா. ஆ
200 கொடையை எத்தனை நாளைக்கு நீ யூஸ் பண்ணுவ?
எத்தனை நாளைக்கு? ஆமாம், என்ன கேளு, 200 குடையும் நான் சாவு காலம் வரைக்கும் கூட யூஸ் பண்ண முடியாது.
ஆ முடியாது.
முடியாது, எப்படி முடியும்?
ஆ ஆ ஆ அடுத்தது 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 வருங்க.
அந்தந்த சீசனுக்கு மக்களுக்கு என்ன தேவைப்படுதோ வாங்கி கொடுக்குறாங்க.
ம்
எங்கள் பிள்ளைங்களுக்கு கூட நாங்கள் அந்த மாதிரி கணக்கு பண்ணி வாங்கி கொடுக்க முடியலை, முடியலை, முடியாது.
முடியாது, முடியலைங்கிறீங்களே. ஏம்மா எல்லாருக்கும் மனசு வராது இல்லாமல் அந்த மனசு.
மனசு எல்லா பேருக்கும் வராதுப்பா.
அதான் அதான் அதான்.
கொடை போர்வையெல்லாம் மூட்டை கட்டியாச்சு, வண்டியில ஏற்றி கொண்டை கொடுத்து வந்துடலாம்.
தூக்குங்க.
இப்படியே
அம்மா தலையில தூக்கி வைங்க பாப்போம். அம்மா தலையில
தள்ளி விடு, தூக்கி விடுங்க. என்ன ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு போவீங்க?
என்ன
உங்களோட நம்பி ஒரு தலையும் ஆகாது.
சரி, நான் தான் தூக்கி வரணும்னு சொன்னா கேட்க மாட்டீங்களே? என்ன நான் என்ன சொன்னேன், தூக்கி வரணும்னு சொன்னா நான் கேட்டீங்களா?
ரெண்டு பேரும் நிற்கிறாங்க, ஏன் இது கூட தூக்கி விட முடியல?
பார்த்து பார்த்துண்ணா பார்த்துண்ணா வண்டி ஆடுதானே.
வீட்டுனா அந்த அளவுக்கு இருக்கு.
ம்,
கொடை போர்வையெல்லாம் ஏற்றியாச்சு, கொண்டை கொடுத்து வந்துடலாம்.
போர்வை கொடையெல்லாம் கொண்டு வந்துட்டா இப்போ இங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த மழை நேரத்துக்கு வந்து குடை போர்வை இதெல்லாம் கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மூத்த தம்பதிகள் தான் வந்து இந்த மழை காலத்துக்காக குடையும் போர்வையும் கொடுக்குறாங்க. இப்ப எல்லாருக்கும் குடையும் போர்வையும் கொடுத்துடலாம்.
பார்த்து பார்த்து போங்க.
பாருங்க, மழை பெஞ்சு பாருங்க, தண்ணி எப்படி கிடக்கு பாருங்க ரோட்ல எல்லாம்.
ஆ ஆ
மூத்த தம்பதி நல்லா இருக்கணும்.
அக்காவுக்கு வழியா விடுங்க, வழியா விடுங்க, உங்களுக்கு கொஞ்சம் வர்றதுக்கு.
போர்வையும் குடையும் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
தள்ளி விடுங்க.
அங்க போகாதய்யா, இங்க போய்.
தள்ளாதீங்க. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வாங்கிட்டேன்னா நான் வாங்கிட்டேன்.
இந்த போர்வை கொடை கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
எங்க அகிலா? எங்க
அக்கா தான் உட்காந்துருக்குறாங்களே.
கொடை போர்வை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
போர்வை கொடை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் நல்லா இருக்கணும்.
கொடையும் போர்வையும் கொடுத்தா கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் நல்லா இருக்கணும்.
கோயம்புத்தூர் தம்பதிகள் நல்லா இருக்கணும்.
வாங்கல வாங்கல.
ஏன் எப்படி அது முதல்ல வந்தது? செருப்பாது யாரு?
மழைக்கு போர்வையும் குடையும் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு, செஞ்சிருக்காங்க.
இந்த மண்ணத்துக்கு போர்வையும் கொடையும் கொடுத்துருக்காங்க. மூத்த வந்து நல்லா இருக்கும்.
போர்வை கொடை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
மழையும் தண்ணியுமா கிடக்குறாங்க, கொடுத்ததுக்கு நன்றி.
மழை தண்ணிக்கு கொடை போர்வை கொடுத்ததுக்கு நன்றி.
மழை ஒரு வாரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழைக்கு கொடையும் போர்வையும் கொடுத்துருங்க, உங்களுக்கு நன்றி.
இந்த மழைக்கு இந்த போர்வையும் கொடையும் கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
போர்வையும் கொடையும் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இந்த கொடையும் போர்வை கொடுத்த குடும்பத்துக்கு நன்றி.
போர்வையும் கொடையும் கொடுத்தவங்களுக்கு நன்றி.
கொடை நல்லா இருக்கான்னு பாருங்க, விரிச்சு பாருக்கா. கொடை நல்லா இருக்காக்கா?
நல்லா இருக்கு.
சூப்பர்.
வயசான ஐயா இருக்காரு. அவருக்கு வந்து இப்போ புயல் வேற மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, புயல் வேறு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இவர் எங்கேயும் வெளியில போக முடியாது. வெளியில வாசல் வாசலுக்கு வந்தாருன்னா கொடையும் கொடுத்துடலாம், அதே மாதிரி போத்திக்கிறதுக்கு போர்வையும் கொடுத்துடலாம். ஐயா குண்டை வச்சுக்கோங்க, மழை வந்தால் வெளியில கொடையை பிடிச்சிக்கிட்டு போங்க, போர்வை நைட்டு போத்திக்கங்க. ஐயா கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புயல் அடிச்சிருக்கு, புயல் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புயலை போது போர்வை போத்தியங்க, வெளியில எங்கேயும் போனால் கொடையை பிடிச்சிட்டு போங்க. அதனால உங்களுக்கு வந்து கொடையும் போர்வையும் கொடுத்துருக்காங்க, போத்தியங்க ஐயா, போத்திக்கிட்டு பிடிச்சாங்க.
கொடுத்த மூத்த தம்பதிங்க நல்லா இருக்கணும்.
இங்கே ஒரு முடியாத பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கும் போர்வையும் கொடையும் கொடுத்துடலாம். பாட்டி, உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் இந்த புயல் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வேண்டி போர்வையும் கொடையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையும் தரேன். போர்வையை போத்தியங்க, எங்கேயும் வெளியில போனால் கொடையை பிடிச்சிட்டு போங்க. கொடையை இது மாதிரி பிடிச்சிக்கிட்டு இதை போத்திக்கிட்டு போங்க. எங்கன்னா மழை இல்லைங்களா காத்தடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, புயல் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, வெளியில போயிடாதீங்க. நல்லா கனமான போர்வையை கொடுத்துருக்காங்க, இது மாதிரி போத்திக்கிட்டு போ, அப்படி போத்திக்கிட்டு போங்க. எங்கே போனாலும் இது மாதிரி போத்திக்கிட்டு போயிருங்க, பிடிச்சிக்கோங்க.
அம்மா, கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகளுக்கு தான் அந்த கொடையும் போர்வையும் கொடுத்துருக்காங்க. மழை நேரத்துல கொடையை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, குளிர் டயத்துல அந்த போர்வையை போத்துங்க. காத்து உருவாகி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால நல்லா ஜம்முன்னு போத்திங்க. அப்படி
அந்த கொடுத்த குடும்பம் இன்னும் செஞ்சமா ஆரோக்கியமா நல்லா வாழணும்.
பாட்டி, போர்வை இருக்குதுங்களா உங்களுக்கு? சரி சரி சரி.
அம்மா, இந்த கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரி சரி.
இங்க முடியாத பெரியவர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடையும் போர்வையும் கொடுத்துடலாம். ஐயா, குளிர நேரத்தில் போர்வையை போத்தியங்க, மழை வந்துச்சுன்னா அந்த கொடையை பிடிச்சிட்டு போங்க. இதே மாதிரி கொடையை பிடிச்சிட்டு போங்க.
புயல் உருவாகுது. வயசான எனக்கு ஒரு கொடையும் ஒரு போர்வையும் கொடுத்தா இரு குடும்பத்துக்கும் செய்தவருக்கும் மிக்க நன்றி.
பாருங்க, இங்க ஒரு முடியாத பாட்டி இருக்காங்க, இவங்களுக்கு போர்வையும் கொடையும் கொடுத்துடலாம். பாட்டி, கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் கொடுத்துருக்காங்க. அந்த மழைக்கு குளிருக்கும் போர்வை கொடுத்துருக்காங்க, போத்திங்க. மழை நேரத்துல கொடையை பிடிச்சிங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்தாங்க, அந்த மழை நேரத்துல கொடையை பிடிச்சிங்க, குளிர் காலத்துல போர்வையை போத்திங்க.
அக்கா, இப்போ இந்த கோயம்புத்தூர்லேருந்து மூத்த தம்பதிகள் வந்து கொடையும் போரையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் அன்பு இல்லத்துலேருந்து கொடுத்தீங்க, அதே மாதிரி இப்பயும் கொடுக்குறாங்க. மக்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி மக்கள் இருக்கிறனால தான் இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு இந்த உதவி கிடைக்கிறது. கொடுத்த கோயம்புத்தூர் தமிழ் நீடோடி வாழ்க, இன்று போல் என்று சிறப்பாக இருக்க எல்லா வல்லவனை நான் பிரார்த்திக்கின்றேன். அதே மாதிரி இந்த மக்களும் நல்லா சிறப்பாக இருக்கணும். இன்னும் மீண்டும் மீண்டும் மக்களுக்கு இந்த உதவி கிடைக்கணும். அனைவருக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
சிங்கப்பூர் அன்புலத்துலேருந்து அக்கா வந்திருக்காங்க. இவங்க பேர் தான் மலர் அக்கா. 100 பேருக்கு போர்வை கொடுத்துருப்பாங்க அந்த அக்கா, அதை பார்த்துருப்பீங்க. ஐயா, உங்கள் ஊரில் மழை பெய்யுதா?
மழை பெய்யுதுங்க.
என்ன தொடர்ந்து பெய்யுதா விட்டு விட்டு பெய்யுதா?
தொடர்ந்து பெய்யுது. இன்னைக்கு தான் கொஞ்சம் விட்டு.
கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் உங்களுக்கு வந்து இந்த புயல் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால குளிருக்கு போர்வையும் மழை காலத்தில் வெளியில் போகிறதுக்கு தொடர்ந்து மழை பெய்யுதுங்கிறீங்களா, அதுக்காக குடையும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த குடையை பிடிச்சிக்கோங்க, எங்கே போனாலும் குடை பிடிச்சிட்டு போங்க. இந்தாங்க குடையை பிடிச்சிக்கோங்க. அதே போல் இந்த மழை காலத்துக்கு பனி இது பெய்யுதுன்னு சொல்லியிருக்காங்களா, உங்களுக்கு புயல் அடிக்குதுன்னு இருக்காங்கல்ல, குளிர் காலத்தில் வந்து நல்லா அழுத்தமான போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி போத்திக்கிட்டு போங்க எங்கே போனாலும்.
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த குடும்பத்துக்கு. இந்த மழைக்கு இந்த போர்வை, குளிருக்கு போர்வையும் மழைக்கு குடையும் கொடுத்தவங்களுக்கு நல்லா இருப்பாங்க அவங்க குடும்பம் வாழ்க.
ஐயா, கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் வந்து இந்த மழை காலத்துக்காக கொடையும் போர்வையும் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க வச்சுங்க.
அவங்க நல்லா இருக்கணும் அவங்க குடும்பம்.
ஒரு வயசான பெரிய ஐயா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடையும் போர்வையும் கொடுத்துடலாம். ஐயா, கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் உங்களுக்கு மழைக்கு கொடை வாங்கி கொடுத்துருக்காங்க. புயல் அடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. குளிருக்கு வந்து போர்வை வாங்கி கொடுத்துருக்காங்க. போத்தியங்க போத்தியங்க, அப்படியே போத்திக்கிட்டு போங்க. எங்கே போனாலும் போத்திக்கிட்டு கொடையை பிடிச்சிட்டு போங்க. மழையில கோயம்புத்தூர்லேருந்து மூத்த தம்பதிகள் வாங்கி கொடுத்துருக்காங்க. குளிருக்கு இது போர்வையை போத்தியங்க. மழைக்கு எங்கே போனாலும் கொடை பிடிச்சிட்டு போங்க.
நன்றி.
இங்கே ஒரு வயசான பெரிய ஐயா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து போர்வையும் கொடையும் கொடுத்துடலாம். ஐயா, கோயம்புத்தூர்லேருந்து நம்ம மூத்த தம்பதிகள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. உங்கள் குளிருக்கு போர்வையும் மழை காலத்தில் பிடிச்சிக்கிறதுக்கு கொடையும் போத்திக்கிட்டு கொடையை பிடிச்சிட்டு போங்க எங்கே போனாலும்.
உங்கள் குடும்பம் நல்லா அமோகமாக இருக்கணும், மனசார வாழ்த்துறேன்.
கோயம்புத்தூர்லேருந்து நம்ம மூத்த தம்பதிகள் ஐயா தான் அம்மாவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. குளிருக்கு போர்வையை போத்தியங்க, மழை காலத்துக்கு கொடையை பிடிச்சிட்டு போங்க ஐயா. ஐயா, மூத்த கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க போர்வை. குளிர் காலத்தில் போத்தியங்க. மழைக்கு வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, குடை பிடிச்சிட்டு போங்க எங்கே போனாலும்.
கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி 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 நன்றி. இந்த ஐயாவுக்கு ஒரு
ஐயா, மழை எதுவும் பெய்யுதா?
மழை பெய்யுதுங்க, மழை பெய்யுது.
என்னைக்கு பெஞ்சது லாஸ்ட்டில்?
நேற்றுக்கு வழி மழை உண்டு, காலையில் வழி மழை உண்டு.
சரி, மழை புயல் எதுவும் உருவாயிருக்கா எப்படி?
அது என்னன்னு கணிக்கலைங்க. பல பயிரில் உருவானாலும் மழை 2 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
சரி.
ஐயா, அம்மா, மழை கிழ பெய்யுதாம்மா?
மழை பெய்யுது.
இன்னைக்கு காலையில் வரைக்கும் மழை தான். இது காத்துக்கிட்டு அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா? புயல் உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, உங்களுக்காக தான் கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் வந்து மழைக்கு வந்து குடையும் இந்த மாதிரி குளிர் காற்று அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா, புயல் காற்று, அதுக்காக வந்து போர் வாங்கி கொடுத்துருக்காங்க. தரேன், எல்லாரும் வாங்கிக்கோங்க. ஐயா, உங்களுக்கு மட்டும் இல்லை, மொத்தம் 200 பேருக்கு வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு 150 பேருக்கு கொடுத்துட்டா ஒரு 50 பேருக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தரேன், வாங்கிக்கோங்க.
இப்போ எல்லாருக்கும் வந்து போர்வை கொடை கொடுத்துடலாம். இந்தாங்க.
கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். நன்றி.
மழைக்கு கொடை கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
இந்த மழை நேரத்தில் கொடை போர்வை கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
எங்களுக்கு
காற்று உருவாகிருக்குது, மழை இப்போ தான் விட்டுச்சு. இந்த கொடை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சிரமப்படுற நேரத்தில் அந்த கொடை அது போர்வை கொடுத்த குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
மழை நேரத்தில் அந்த கொடை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
மழை நேரத்தில் கொடை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இங்கே ஒரு வயசான பெரியய்யா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடையும் போர்வையும் கொடுத்துடலாம். ஐயா இந்தாங்க, கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த காற்று புயலுக்கு வந்து போர்வை குழுவுக்கு போத்திக்கிறதுக்கு
கொடை கொடுத்தவங்களுக்கு நன்றி.
அண்ணா
ஒரு பெரியவர் ரொம்ப வயசானவர் ஒருத்தர் வரவு பொறிக்கிட்டு இருக்காரு தம்பி. வரவு கிடைக்காம பணம் மட்டும் வெட்டிக்கிட்டு இருக்காரு ஐயா, அடுப்பறிக்கிறதுக்கு மழை காலத்தில். அவருக்கு வந்து போர்வையும் கொடையும் கொடுத்துடலாம்.
ஐயா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணி நடந்துட்டு இருக்க வேலை?
அதான் விறகு.
விறகா?
மழை மழை நேரத்துக்கு
மழை எதுவும் பெய்யுதா? என்னைக்கு கடைசியாக பெஞ்சது? புயல் எதுவும் உருவாயிருக்கா எப்படி?
அது ஒன்றும் தெரியாது.
தெரியல, நியூஸ் பார்க்கல. அதாங்க சொல்லு.
சரி வாங்க, உங்களுக்கு இந்த குளிருக்கு புயல் அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குளிருக்கு போர்வையும் மழை காலத்துக்கு கொடையும் தரேன், வாங்க போத்தியங்க. கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. குளிர் தாங்காது, இப்போ புயல் அடிக்க போதுன்னு சொல்லியிருக்காங்க. மழை வேற மேகம் வந்துகிட்டு இருக்கு. நேற்று வரை இன்னைக்கு காலையில வரையும் மழை பெஞ்சிருக்கு நேற்றுல இருந்து தொடர்ந்து. அதனால இன்னைக்கு அவங்களுக்கு வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போர்வையும் அந்த குடையும் கொடுத்துருக்காங்க. குளிர் புயல் அடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. குளிர் காலத்துல இருந்து போர்வையை போத்தியங்க. மழைக்கு எங்கேயும் வெளியில போனீங்கன்னாக்கா குடையை பிடிச்சிட்டு போங்க, நனைஞ்சு போயிடாதீங்க. உங்களுக்காக போட்டு தான் இறக்கப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. வெளியில போகக்கூடாது மழை காலத்துலன்னு எல்லாம் போங்க. கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. மழைக்கு எங்க போனாலும் குடை பிடிச்சிட்டு போங்க. இந்த பாருங்க போர்வை கொடுத்துருக்காங்க, எங்க போனாலும் போத்திட்டு போங்க. இந்த குளிருக்கு எங்க போனாலும் போத்திக்கிட்டு தான் போகணும். இந்த மாதிரி போத்திக்கிட்டு போங்க.
கோயம்புத்தூர் குடும்பம் கொடை கொடுத்துருக்குறாங்க, போர்வை கொடுத்துருக்குறாங்க, குளிருக்கு மலைக்கு கொடை கொடுத்துருக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இதனால மழையில குளிரில் கடந்தோம், இப்போ குளிருக்கு கொடை கொடுத்துருக்குறாங்க.
இங்க ஒரு வயசான பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு புடவையும் போர்வையும் கொடுத்துடலாம். கோயம்புத்தூர்ல மூத்த தம்பதிகள் தான் கொடுத்துருக்காங்க.
மூத்த தம்பதி கொடுத்துருக்குறாங்க, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும். மழை வருது.
ஐயா இந்தாங்க போத்தீங்க, கொடையும் பிடிச்சாங்க. மழை
நல்லா இருக்கும்.
இந்த பாருங்க, கொடையும் போர்வையும் கொடுத்துட்டு இருக்க, மழையும் வந்துருச்சு, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. அம்மா கோயம்புத்தூர் மூத்த தம்பதிக்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மழையில கொடையை பிடிச்சாங்க, போர்வையை போத்திங்க. இங்க பாருங்க மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம கொடை கொடுத்தது எவ்வளவு யூஸ் ஆயிட்டு பாருங்க. உங்களுக்கு மழையில தான் உட்காந்துருக்காங்க. இங்க பாருங்க மழை தூவி மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ இங்க ஒரு வயசான 4 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து போர்வையும் கொடையும் கொடுத்துடலாம். பாருங்க வந்து கொடுக்க சொன்ன டயத்தில் சரியான குளிர் டைமாக இருக்கு, மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகளை கொடுக்க சொன்ன டைம் சரியான டைம். இந்த மழை இந்தாங்க, இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, மழையில இருந்து கொடையை பிடிச்சிங்க ஐயா, நனையாம போர்வையை போத்தியங்க. கொடையை பிடிங்க, பிடிச்சிக்கங்க. ஏன் நனைஞ்சிக்கிட்டே நிற்கிறியா?
நனைய வேண்டியது இல்லைல்ல, எங்கே போனாலும் பெரிய ஐயா நனைய வேண்டியது இல்லை.
நிறைய வேண்டியதில்லை. ஆமாம்.
போத்திக்கங்க, அப்படி போத்திக்கிட்டு குடையை முடிச்சிட்டு போங்க. குளூரில் எங்கேயும் குளூரில் போகாதீங்க.
இந்த கொடையும் போர்வை மூத்த தம்பதிகள் நல்லா இருக்கணும். மூத்த தம்பதிகள்.
நம்ம மழை நேரத்தில் அந்த கொடையும் போர்வையும் கொடுத்த மூத்த தம்பதிகள் நல்லா நல்லா பல்லாண்டு வாழணும்.
அண்ணா ஐயா இப்போ இங்கே வீரப்பன் மாதிரி நிற்கிறார் ஐயா.
அக்பர் மீசை வச்சிருக்காரு, புஷ் மீசை வச்சிருக்காரு, பெரிய ஐயா ஜம்முன்னு இருக்காருல்ல.
பல்காக இருக்கார் வீரப்பன் மாதிரியே. ஐயா ஐயோ ஐயா, மீசை எப்பொழுதும் இப்படி தான் வச்சுருப்பீங்களா?
சாவு காலம் வரையும் அதான்.
அப்பா பரவாயில்ல.
சரி இந்தாங்க, மலைக்கு வந்து கொடையை பிடிச்சியங்க, போர்வையை போத்தியங்க. குளிர் நேரத்தில் கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் தான் கொடுத்துருக்காங்க, அதை போத்தியங்க.
கோயம்புத்தூரில் மூத்த தம்பதிகள் எனக்கு கொடையும் போர்வையும் கொடுத்த அருமை சகோதரர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
போர்வையை போத்தியங்க, கொடையை பிடிச்சியங்க, மலையில நிற்காம.
இந்த கொடையும் போர்வையும் கொடுத்த கோயம்புத்தூர் தம்பதிகளுக்கு மனமார வாழ்த்து.
இங்கே ஒரு வயசானவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து புடவையும் கோர்வையும் கொடுத்துடலாம். இந்தாங்கம்மா.
உங்களுக்கு எங்கள்கிட்ட கொடுக்குறீங்களே?
ஆமாம், இது காசெல்லாம் கிடையாதும்மா, ஃப்ரீ தான். வயசானவங்க தான், உங்கள் மாதிரி வயசானவங்க தான் இதையும் வாங்கி கொடுக்குறவங்க. இதை ரெண்டையும் போர்வையை போத்தியங்க, கொடையை பிடிச்சவங்க மலையில் எங்கேயும் போனால்.
வயசான நான் எனக்கு வந்து எனக்கு போட்டுக்கிடவும் துணி முடியலை. நான் வீட்டில் தான் இருக்கிறேன், ஒரு இடத்துக்கும் போகலை.
ஐயா இப்போ எதுவும் மழை கிழ பெய்யுதா பெரிய ஐயா உங்களுக்கு?
ஐயா கடுமையான மழைங்க.
கடைசியாக எப்போ பெஞ்சிச்சு மழை?
இந்த நைட்டு மழை, இப்பயும் மழை.
இப்பயும் மழை தான்.
பார்த்தியா
சரி, இப்போ ஏதோ காற்று கற்று உருவாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? புயல் எதுவும் தெரியுமா?
சரி சொல்லியிருக்காங்க.
கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் தான் உங்களுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் இது மாதிரி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
போர்வையும் குடையும் தரேன், போர்வையை போத்தியங்க, கொடையை பிடிச்சிட்டு போங்க மலையில் எங்கே போனாலும்.
ஆ சரி.
வயசான இந்த கொடையை பிடிங்க, நான் உங்களுக்கு போத்தி விட்றேன். குளூர்லேயே போகாதியா, போத்தியங்க. கொடை மலையில் மழை பெய்யுதுல, இதே மாதிரிங்க பிடிச்சியங்க.
ஆ நன்றி நன்றி. உதவி பண்ண மூத்த நண்பர்கள் நல்லா இருக்கணும், கோடி கோடியாக வாழணும்.
ஐயா உங்கள் ஊரில் மழை தண்ணி பெய்யுதா ஐயா? காற்று கற்று அடிக்குதா?
ஆமாம், காற்று அடிக்குது, மழை பெய்யுது, கனத்த மழை பெய்யுது.
கனத்த மழையாக இருக்குது.
ஆமாம், போய் இப்போ பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
கடைசியாக எப்போ மழை பெஞ்சிச்சு? இப்போயும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
ஆ ஆ
உங்களுக்கெல்லாம் மழை காற்று அடிக்குது, மழை பெய்யுது, குளிருதுன்னு தான் உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகளை வந்து உங்களுக்கு வந்து கொடையும் போரும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ம் சரி.
இதை வாங்கி எங்கள் போரையை போத்திக்கிட்டு கொடையை பிடிச்சிட்டு போங்க எங்கே போனாலும்.
வாங்கி கொடுத்த குடும்பத்துக்கெல்லாம் நல்லா இருக்கணும்.
வெளியிலே வர முடியலை, வேலை வெட்டிக்கும் போக முடியலை, ரொம்ப சங்கட்டமாக இருக்கு. வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம்.
என்ன குளிருதெல்லாம் இருக்கா எதுவும்?
குளிருதே, அப்புறம் அப்புறம் குளிருது.
சரி, கவலைப்படாதியா. உங்கள் குளிருக்கு தான் வந்து கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதிகள் வந்து கொடையும் போரும் வாங்கி கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
போத்தியாங்க.
இது வாங்கி கொடுத்தவங்க குடும்பம் முழுக்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
என்ன செய்தி, குளிருது எதுவும் குளிருக்கு அடிக்குதாமா? காற்று காற்று அடிச்சு
மழை பெய்யுது, குளிருது, வெளியில வர முடியலை. இப்போ வரைக்கும் மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு.
இப்போதான் மழை விட்டுருக்கு. இந்த மழை பெய்யும் தூறிக்கிட்டு தானே இருக்கு இருக்கு.
இந்த தண்ணி கூட கிடக்கு, இந்த மழை தூறிக்கிட்டு தான் இருக்குது.
சரி இந்தாங்க, போர்வையும் கொடையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க உங்களுக்கு மூத்த தம்பதிகள், போத்தியங்க.
இந்த போர்வையும் குடையும் கொடுத்தவங்களுக்கு நன்றி.
இந்த குளிருக்காக தான் உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க கொடையும் போர்வையும், போத்தியங்க.
வாங்கி கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்தாங்க, கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் தான் உங்களுக்கு குளிருக்கு போர்வையும் கொடையும் கொடுத்துருக்காங்க. போத்தியங்க, கொடையும் பிடிச்சாங்க. எங்கே போனாலும் மழையில் பிடிச்சிக்கிட்டு போங்க.
கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருக்கணும்.
இங்க பாருங்க, மழை எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் வர்ற வரையும் மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்குது. ஒரு 2 நிமிஷம் தான் ஆகுது மழை விட்டேன்.
தண்ணியை பாரு தம்பி, எவ்வளோ தண்ணி கிடக்கு.
இந்த மழை நேரத்தில் வந்து சிறப்பாக ஒரு 200 முதியோர்களுக்கு வந்து போர்வை, கொடை இது எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மூத்த தம்பதிகள் தான் வந்து இந்த மழை நேரத்துக்காக இன்றைக்கி வந்து ஒரு 200 பேருக்கு வந்து போர்வை, கொடை இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய மூத்த தம்பதிகளுக்கும் தம்பதிகள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
எல்லாருமே
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துகள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிரு.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க. பாருங்க, நான் போர்வை கொடுக்குற நேரத்தில் மட்டும்தான் மழை இல்லை. இப்போ போர்வை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அந்த இடத்துல பாருங்க சரியான மழை. இந்த மாதிரி எந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தம்பி, வெளுத்து வாங்கிட்டு இருக்கு மழை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளுத்து வாங்குறதோட காற்று கிளம்பிட்டுமே.
பேர் உருவாகிருக்குல்ல.